வணக்கம். நான் doctor Ramanathan Archchuna, member of parliament. உங்களுக்கு என்ன தெரியும். இந்த ஒரு முக்கியமான விஷயம் பார்லிமெண்ட் சம்பந்தமாக சொல்ல போகிறேன். டாப் சீக்ரெட். பார்லிமெண்ட் சம்பந்தமாக பார்லிமெண்ட் எப்படி நடக்கிறது, பார்லிமெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, வரப்பிரசாதங்கள் என்ன, பார்லிமெண்ட் ஒரு குழந்தை பிள்ளை ஒரு பாராளுமன்ற எம்பியா வரைக்குள்ள இனிவார வரலாற்றில் பாராளுமன்றம் என்ன என்னன்னு தெரியாமல் பார்லிமெண்ட்டுக்கு என்ன மாதிரி போகக்கூடாது. முக்கியமாக எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாமல், என்னடா இதுவரை ஆளுங்கும் வடக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு தமிழர்கள் யாருமே பாராளுமன்றத்தில் என்ன ஒருக்கா 2000ஆம் ஆண்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூட்டிகிட்டு போனவர் எங்களை ஜெஃப்னா இண்டுக்கால ஒரு ரோட்டரி கிளப் டூர் ஒன்று வரைக்கும் கப்பலால் வந்து அதுலேயும் ஒரு காசு மோசடி. சரி, அதை பற்றி நான் கதைக்க தேவையில்லை. அந்த சம்மந்தப்பட்ட டீச்சர் வந்து மோசம் போயிட்டார், செத்து போயிட்டார். ஸோ அதை பற்றி கதைக்க தேவையில்லை. ஸோ ஒரு முறை பாராளுமன்றத்தை வெளியில் போய் அப்போ அந்த பிரச்சனை 2000ஆம் ஆண்டு பிரச்சனை நடக்கல வெளியில் போய் பார்த்துட்டு வந்தது தான். அது தவிர பாராளுமன்றம் சம்மந்தமான அறிவு இல்லை. விஷயத்துக்கு வருவோம். அதால் நான் தெளிவாக பாராளுமன்றம் சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாத்தையும் தெளிவாக போகிறேன். பட் இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற சிறப்புரிமை ஒன்று ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதிகளை மக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது வந்து அங்கே எங்களுடைய குரல்கள் வந்து மக்களுடைய குறைகள் கதைக்கப்பட்டு நிவர்த்தி செய்யணுமன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்கிறது. இன்றைக்கு நான் இன்றைய தினம் 6ஆம் திகதி, நாளை 7ஆம் திகதி பாராளுமன்ற அமர்வு இருப்பதால் முக்கியமாக வாய்மொழி மூலம் கேட்குற கேள்விகள், அதுக்குரிய பதில்கள், அதுக்குரிய எல்லாம் இருக்குது. ஸோ என்னுடைய அந்த சொல்கிறது பார்லிமெண்ட் பிஸ்னஸ்ன்னு சொல்லி அதை விளங்கிக் கொள்ளணும். எனக்கு வந்து என்னடா பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் போய் கஷ்டமாக இருந்தது. நாளைக்கு பாராளுமன்றத்தில் என்ன நடக்க போகின்றது என்பது சம்பந்தமாக இன்று சொல்லுவார்கள். அதை சொல்வது பார்லிமெண்ட் பிஸ்னஸ் என்று சொல்லி, அப்போ என்னுடைய பார்லிமெண்ட் பிஸ்னஸ் வந்து ஒப்போசிட் அத என்ற ஒரு குரூப் ஒன்று இருக்கிறது. அந்த குரூப்பிலே போடப்பட்டிருந்தது. ஸோ அது சம்பந்தமாக இன்று நான் போய் பாராளுமன்ற கதாநாயகர் டாக்டர் ஜெகத் அவர்களை போய் சந்தித்தேன். சந்தித்த போது டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி நான் பாராளுமன்றத்திலே என்னுடைய சிறப்புரிமை மீறப்படுகிறது. அதாவது வந்து என்னுடைய கதைப்பதற்குரிய நேரத்தை உங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்திலே அரசாங்க கட்சியானவர்கள் இருக்கிறார்கள், அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிறார்கள். அரசாங்க கட்சியானவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 வீதமான மொத்த நேரத்தை ஒரு நாளுடைய பிஸ்னஸ் எடுத்து பார்த்தா அதில் 60 வீதமான நேரம் அரசாங்க கட்சியாளர்களுக்கு ஒதுக்கப்படும், 40 வீதமானது வந்து எதிர்கட்சிக்கு ஒதுக்கப்படும். அதுதான் வழமையான முறை. எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் எடுக்கின்ற அந்த ரேஷியோவில் பார்த்தா 70-30 வந்திருக்கணும். பட் 60-40 தான் ஒதுக்கப்படுகிறது. அதில் அந்த 40 வீதத்துக்குள்ளே தான் எதிர்கட்சிக்குள்ளே தான் என்னுடைய டைம் ஒதுக்கப்பட வேண்டும். அதை நான் கேட்பதற்காக நவம்பர் மாதம் நான் போயிருந்த போது தான் அந்த சுஜித் என்று சம்பந்தப்பட்ட ஒரு எம்பி ஒரு ஆள் என்னோட பிரச்சனைப்பட்டு கைத்தகராறு என்னுடைய கழுத்தை பிடிக்க வந்து அப்படி பிரச்சனை நடந்தது. அது சம்பந்தமாக முன்னால் இருந்த பாராளுமன்ற கதாநாயகர், சபாநாயகர் அசோக் ரன்வல அவர்களுடன் நான் முறையிட்டிருந்த போது அதுக்குரிய கமிட்டி ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது, அதுக்குரிய சம்பந்தமாக விசாரிப்பதற்கு. ஆனால் இன்று நான் பாராளுமன்றம் போயிருந்தேன். ஏனென்றால் டிசம்பர் 18ஆம் தேதி பாராளுமன்ற அமர்வுகளின் போது என்னுடைய நேரம் ஒதுக்கப்படவில்லை என்ற முறைப்பாட்டை புதிதாக வந்திருந்த பாராளுமன்ற கதாநாயகர் டாக்டர் ஜெகத் அவர்களுக்கு நான் எழுத்து மூலம் கொடுத்திருந்தேன். அதற்குரிய பதிலை அவர் அன்றே விபக்ஷ நாயகா, எதிர்கட்சி விபக்ஷ நாயகர் என்று சொல்றது எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் தான் அதுக்குரிய டைம் ஒதுக்கணும், எதிர்க்கட்சி தலைவருடைய ஆஃபீஸில் தான் அதை ஒதுக்க வேணும். அப்போது அங்கே அவர்கள் எழுத்து மூலமாக இப்படி முறைப்பாடு வந்திருக்கு என்றால் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற கதாநாயகர் தான் டாப், அவர் தான் ஜனாதிபதிக்கு அடுத்தது கதாநாயகர், பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்தது கதாநாயகர். அதன்போது அவர் அந்த கடிதத்தை அனுப்பியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு, உங்க இவருடைய என்னுடைய எம்பியினுடைய நேரம் ஒதுக்காமைக்குரிய விளக்கத்தை தரவும்னு சொல்லி கடிதம் அனுப்பியிருந்தது. டிசம்பர் 18 அனுப்பப்பட்டு இன்று வரை எதிர்க்கட்சியிலிருந்து பதில் இல்லை, ஏன் டைம் ஒதுக்கப்படவில்லை என்று. அப்போது நான் போய் கதைத்த போது அங்கே இருக்கிற செக்ரட்டரி ஜெனரலோடையும் கதைக்க வந்து ஒரு வாக்குவாதம் ஒன்று வந்தது. என்னன்னு சொன்னால் நீங்கள் அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இப்போது இருக்கிற செக்ரட்டரி ஜெனரல் வந்து முந்தி இருக்கிற ஒரு ஆட்சியாளர்களுடைய, இப்போ இருக்கிற செக்ரட்டரி ஜெனரலுடைய ஹஸ்பண்ட் வந்து முந்தி இருக்கிற ஆட்சியாளர்களுடைய அடிவருடி என்ற ஒரு அடிப்படையிலான கருத்துண்டு, அது அரசியல் என்றபடி எனக்கு சொல்லியிருந்தது. எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் தற்போது இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், இப்போது இருக்கிற செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து முதல் நாளிலிருந்தே அவருடைய தவறாகத்தான் அது இருக்கிறது. ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது நிலையியல் கட்டளையிலே முதல் பக்கத்திலே இருக்கிறது, முதல் நாளிலே யாருக்குமே கதிரை ஒதுக்கப்படுவதில்லை, அந்த கதிரையில் யாருமே இருக்கலாம். அப்போது அது சம்பந்தமாக பாரம்பரிய முறையில் இப்படியே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் எழுதி இருக்க வேண்டும் நிலையிலே கட்டையிலே முதலாவது இப்படி இருக்கிறது, பட் பாரம்பரியமாக இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அதுதான் ரூல்ஸ். நாங்கள் யாரையும் எதிர்பார்க்க முடியாது. நான் பாரம்பரியமாக புட்டு சாப்பிடுகிறேன், ஆகவே எல்லா கடைகளிலுமே புட்டு வைத்திருக்கோம். நான் புட்டு சாப்பிடுகிறேன் என்றால் அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். நான் புட்டு சாப்பிடுகிறேன் பாரம்பரியமாக, ஆகவே என்னுடைய சாப்பாடு புட்டு இருக்கிறதான்னு கேட்டு சாப்பிடணும். புட்டு கதைக்கு வேண்டாம், வேறு ஒன்று வேறு. ஸோ இப்போ இது சம்பந்தமான பிரச்சனை தொடர்பாக இன்று கதாநாயகத்துமா, நான் சில சில சிங்கள வேர்ட்களையும் சொல்கிறேன், அப்போது தமிழ் மக்கள் அதில் படித்துக் கொள்ளவும் நல்ல. கதாநாயகத்துமா என்று சொன்னால் ஸ்பீக்கர், ஹானரபிள் ஸ்பீக்கர் என்று சொல்வார்கள் எங்களுடைய சபாநாயகர். சபாநாயகருடைய ஆஃபீஸுக்கு போயிருந்த போது சபாநாயகர் சொன்னார், அதற்கு முன்னால் அவருடைய ஆஃபீஸ் வேலைகிற ஸ்டாஃப் வந்து செக்ரட்டரி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய செக்ரட்டரிக்கு தொலைபேசி மூலம் அழைத்து அந்த கடிதத்துக்குரிய பதில் என்ன என்று கேட்டபோது கிட்டத்தட்ட அரை மணித்தியாலமாக அது பதில் தரவில்லை. அதன் பிறகு தாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு பெண் சொன்னார்கள். அது சம்பந்தமாக Secretary General of Parliament Miss Kushani நினைக்கிறேன், அவாக்கு அவ வந்து ஏற்கனவே வேறு அரசியல் பின்புலங்கள் அவாக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று. அப்ப அவாவிடம் கதைக்கும்போது அவ இப்போது மீட்டிங்கில் இருக்கிறா, கொஞ்சம் லேட்டாக வர சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பார்லிமெண்ட் மெம்பரை. So I was waiting, நான் வெயிட் பண்ணினான். அது பிறகு நான் நேரடியாக எங்களுடைய சபாநாயகருடைய அறையிலே போய் சபாநாயகரை சந்தித்து கேட்டேன், ஐயா என்னுடைய டைம் ஒதுக்கப்படுகிறதா இல்லையா? ஒதுக்கப்படவில்லை என்றால் சொல்லுங்கள், நான் பார்லிமெண்ட்டுக்கு ஒதுக்கப்படுகிற நேரங்களில் மாத்திரம் வருகிறேன். சும்மா யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் இவ்வளவு தூரம் இங்கே வந்துட்டு போவதற்குரிய ஒரு பாராளுமன்றத்துக்கு மக்கள் அனுப்பக்கூடிய எந்த பிரயோசனமும் இல்லை. மக்கள் ஒருவரை தேர்வு செய்து அனுப்புகிறார்கள் என்றால் தங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்கக்கூடியவர்கள் தான் அனுப்புகிறார்கள். இப்போது இங்கே உள்ள பிரச்சனைன்னு சொன்னால், அர்ச்சுனா கதைத்தால் என்பிபிக்கு பிரச்சனை, அர்ச்சுனா கதைத்தால் எஸ்ஜேபிக்கு பிரச்சனை, அர்ச்சுனா கதைத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள முழு கள்ளர்களுக்கும் பிரச்சனை, அர்ச்சுனா கதைத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும், அதாவது உங்களுக்கே தெரியும், வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்களுக்கு பிரச்சனை, அவர்களுக்கு பிரச்சனை, இவர்களுக்கு. நான் கதைப்பது பிரச்சனை என்றால், நான் பிழையாக கதைக்கிறேன் என்றால் பிழையாக கதைக்கிற விஷயங்களை சொல்லணும். சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஓப்பனாகவே இருக்க வேண்டும். மிக பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னதான் குத்தி முறிந்தாலும் அங்கே நடக்கின்ற விடயங்கள் வெளியால் வருவதில்லை. இவர்களுக்கு பயம், அங்கே நடக்கின்ற விடயங்கள் பொதுமக்களுக்கு போய்விடுமான்ற ஒரு பயம் ஒன்று இருக்கிறது. அந்த பயத்துக்குரிய காரணம் தான் முக்கியமாக என்னை ஒரு என்பிபி நாளாக சித்தரிக்கத்தான் எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி முயன்று கொண்டிருக்கிறது. ஆனால் என்பிபியை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்திலே என்னோட டையில் இருந்தவர்கள் அவர்கள் தான், இனிமேல் இருப்பார்களான்றது சந்தேகம். யாழ்ப்பாணத்திலே பொதுமக்கள் தான் அதை தீர்மானிக்கணும், பொதுமக்கள் தான் தீர்மானிக்கணும். எங்களில் ஒருவனை கதைக்க விடுகிறதா, மாகாண சபையை எங்களில் ஒருவனிடம் இருக்கிறதா, அல்லது எழுத படிக்க கூட தெரியாதவர்களை என்பிபியின் பெயரில், இப்ப உதாரணத்துக்கு எடுத்து பார்ப்போம், உள்ளூராட்சி சபையில் உங்களிடம் கொண்டு வந்து இருத்துவார்களா இருந்தால், நாங்கள் ஆளுமையான அரசியல்வாதிகளை இழந்துதான் ஒரு தேசிய கட்சி ஒன்றுக்கு வாக்கினை போடுகிறோம். அந்த ஆளுமையான அரசியல்வாதிகள் என்று சொல்கிறவர்கள் நாங்கள் வரட்டும் பார்க்கலாம், அவர்களுடைய தேசிய கொள்கையில் சேர்ந்து கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கிறவர்கள் வந்து அவர்கள் மக்களை காலங்காலமாக ஏமாற்றுகிறார்கள். நாங்கள் ஆளுமையானவர்கள் என்று நினைத்தவர்கள் மக்களை காலங்காலம் ஏமாற்றுகிறார்கள். அதனால் விரக்தி அடைந்து சிங்கள கட்சி ஒன்றுக்கு நாங்கள் முழுமையாக வாக்கினை இடுகிறோம். அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், உள்ள கல்லுகள் இப்போ 90ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு கிண்டின கல்லுகளை, தற்போது கிளறப்பட்ட கல்லுகளை, எங்கேயோ இருந்து கொண்டு வரப்பட்ட கற்களை பாதையில் மறைக்கிறார்கள். அப்படி இங்கே என்ன பிரச்சனை என்றால், கள்ளர்களை பிடிக்கிறோம் என்ற பெயரில் கள்ளர் அல்லாதவர்களை பிடிக்கும் போதுதான் பிரச்சனை. ஒருவருடைய முறையான பெர்மிஷன் எடுக்கப்பட்ட ஒரு வழித்தடம் உள்ள ஒன்றை நாங்கள் கள்ளன் என்ற பெயரில் நாங்கள் மீடியாவில் போடும்போது அவருடைய மனம் எவ்வளவு பாதிக்கப்படும். என்னை பைத்தியம் என்றார்கள், சிரித்துக் கொண்டேன் என்றால் என்னால் அதை தாங்க முடியும். ஒரு வைத்தியனாக பைத்தியங்கள் சொல்லும்போது எனக்கு அது பிரச்சனை இல்லை. அந்த மனநிலை வந்து யாருக்குமே இருக்காது. அந்த பிள்ளைகள், அந்த குடும்பம், அங்கே வேலை செய்கிறவர்கள், சிட்டி ஹார்ட்வேர் ட்ரக் கடாப்பா ஒரு கள்ள மணல் தான் கொண்டு போகிறேன் என்றுடைய பெயர் வந்து ஒரு ஒன்றரை ஒரு முயற்சியாளர், தொழில் முயற்சியாளர் கவலையா இருக்கு. விடயத்துக்கு வருவோம். அதே மாதிரி தான் நாங்கள் பாராளுமன்றத்தில் கூட இப்போது கட்சியில் இருப்பவர்களுக்கு எதிர்க்க, அதாவது ஆளுங்கட்சியில் இருப்பவர்களுக்கு அவருடைய தரத்தை நேரத்தை ஒதுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு பயம், நான் ஆளுங்கட்சி சார்பாக கதைப்பேனா இல்லை, நான் எப்போதுமே மக்கள் தொடர்பாகத்தான் கதைப்பேன். அதே நேரம் இவர்களுக்கு பயம், எதிர்க்கட்சிக்கு பயம், நான் எங்கோ கதைத்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் கொடுத்து விடுவேன் என்றால் பயம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற அரசியல் அல்ல எனது அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியல் மக்களுக்கான அரசியல். மக்கள் என்ன தேவைகள் என்ன கேட்கிறார் என்பதை பாராளுமன்றத்திலே பெற்றுக் கொடுப்பதற்கு தான் நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். எதிர்கால மாகாண சபையில் கூட மக்களுக்காக தான் போராடுவேனே அல்ல ஒழிய எந்த அரசியல் கட்சிகளுக்காகவோ அரசியல்வாதிகளுக்காகவோ போராடப் போவதில்லை. இப்போது பிரச்சனை என்ன, இங்கே பிரச்சனை என்கிறால் ஒரு ஆளுங்கட்சியாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாத, ஒரு எதிர்க்கட்சியாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சுயேட்சை குழு ஒரு எம்பி ஒரு ஆள் எந்த வகையில் அடங்குகிறார் என்பது சம்பந்தமாக தாங்கள் இப்போது ஒரு கொமிட்டி ஃபார்ம் பண்ணுகிறார்கள் சொன்னார்கள். இவர்கள் கொமிட்டி ஃபார்ம் பண்ணி கொமிட்டி முடிவு எடுக்கும் வரைக்கும் நான் பாராளுமன்றத்தில் கதைக்க முடியாது. நாளை ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிறேன், நாளை காலமை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவேன் என்று நான் சொன்ன போது கதாநாயகர் சொன்னார், அது உம்முடைய உரிமை, நீர் ஏற்படுத்தும் என்று. அது முக்கியமான ஒரு பிரச்சனை. அது சம்பந்தமாக நாங்கள் நாளை விவாதிப்போம். நாளைய நாள் பாராளுமன்றம் மக்களுக்கானதாக இருக்கும். கட்டாயம் வந்து பாருங்கள். இந்த வீடியோவை இதே சிங்களத்தில் போடுகிறேன், ஏனென்றால் சிங்களத்தில் மக்கள் தெரிந்து கொள்ளணும். இதுதான் பிரச்சனை. மக்களுக்காக கதைக்கப்படும் போது அங்கே அரசியல் இழக்கப்படுகிறது. அங்கே அரசியல் இல்லை. உண்மையாகவே மக்களுக்கு உண்மையாக இருக்கின்ற ஒரு அரசியல்வாதியால் அரசியல் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. கட்சி பொலிட்டிக்ஸ், அதான் சொல்வார்கள் பொலிட்டிக்ஸ் ஒரு சாக்கடை என்று. அந்த சாக்கடையை துப்புரவாக்க கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இங்கே பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய கதைக்கக்கூடிய நேரத்தை ஒதுக்கும் அளவுக்கு அவர்களுடைய ஒரு சிறுபான்மை, அதுதான் என்னோட கவலை. ஏனென்றால் சிறுபான்மை மக்களின் குரல் ஒலிக்கப்படாது ஒடுக்கப்படுகிறது என்பதற்கு சின்ன உதாரணம் எங்களுடைய பாராளுமன்றம் மட்டும்தான். இது சம்பந்தமான வீடியோவை நான் சிங்களத்திலும் அப்டேட் பண்ணுகிறேன். மேலும் நாளை செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி காலமை பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான விடயங்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.